நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க புதன் எந்த கிரகங்களுடைய தொடர்பை பெறவே கூடாது. அதாவது புதன் தான் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா புதன். அப்ப எந்த அதுவும் அதுலேயும் மிக முக்கியமா இந்த இரண்டு கிரகங்களுடைய தொடர்பை புதன் பகவான் பெறவே கூடாது. தொடர்புனா அர்த்தம், இந்த இரண்டு கிரகங்களோடு சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருக்கவே கூடாது. அப்படின்னா அது எந்த கிரகத்தினுடைய தொடர்பை இந்த கிரகம் பெறக்கூடாது, புதன் பெறக்கூடாது. எந்த கிரகங்களுடைய தொடர்பை பெற்றால் புதன் அபரிவிதமான கல்வியில் வளர்ச்சியை கொடுப்பார். நல்ல மேற்கல்வி, நல்ல மேல மேல படிச்சு கொண்டு படித்து கொண்டே இருப்பது, அப்புறம் நல்ல ஒரு ஆராய்ச்சி படிப்புகளுக்கு போறது, இது போன்ற அமைப்புல இருக்கணும்னா புதன் எந்த கிரகங்களோடு இணைந்தால் கல்வியில நல்ல வளர்ச்சியா இருப்பாங்க, எந்த கிரகத்தோடு இணைந்தால் கல்வியில் தடை தாமத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் என்ன அமைப்பு சொல்றோம்? புதனை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கல்விக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங், மீடியா துறை, திரைப்படத்துறை, இயக்குனர்னு சொல்லக்கூடியது புதன் பகவான். கல்வி சார்ந்த பொருட்கள், கல்வி சார்ந்த வியா பொருட்களை வியாபாரம் செய்தல், ஸ்டேஷனரி ஸ்டேஷனரி பொருட்கள் சொல்றோம், அதாவது புத்தகம், பேனா, பென்சில், நோட்டு, இது போன்ற விஷயங்கள், டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சமான விஷயங்கள் புதன் தான். இப்போ இது போ இது போன்ற புதனுடைய அமைப்பு, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, ஐடி ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, இதற்கெல்லாம் காரக கிரகம் எதுனா புதன். அந்த புதன் மிக மிக முக்கியமாக கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய யாருன்னா புதன் தான். புதன் நன்றாக இருக்கணும். புதன் நல்ல நிலையில் அந்த ஜாதகத்தில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலனை தருவார். நல்ல நிலையில என்னங்க சார், அவரெல்லாம் ஒரு ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறது, சுபகரத்துடைய தொடர்பை பெறுவது, பாவகரத்துடைய தொடர்பை பெறாமல் இருப்பது. அதுலேயும் மிக முக்கியமா இந்த இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பை அவர் பெறவே கூடாது. அப்படின்னா எந்த கிரகத்தினுடைய அமைப்பு அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது முதல்ல புதனை பொறுத்த வரைக்கும் பாவத்துவம் அடைதல். பாவத்துவம்னா என்ன, சுபத்துவம்னா என்ன? சுபகரத்தினுடைய இணைவு என்பது சுபத்துவத்தை தரும், பாவகரத்தினுடைய இணைவு என்பது பாவத்துவத்தை தரும். அந்த அமைப்பில் நீங்க பார்க்கும் போதுங்க புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் சனியோடு நெருங்கி கூடவே கூடாது. புதன் சனியோடு கூடவே கூடாது. புதன் சனியோடு கூடினார்னா கல்வியில கடுமையான தடை தாமத்தை ஏற்படுத்துவார். இந்த இந்த முக்கியமான பாவகர்கள், முதல் பாவகர் எதுனா இந்த சனி.
அதாவது சனியோடு புதன் நெருக்கமாக இணைந்தாலோ அல்லது புதன் சனியினுடைய பார்வையை பெற்றாலோ அப்ப அவங்களுக்கு கல்வி ரீதியான விஷயங்கள்ல, படிப்பு ரீதியான விஷயங்கள்ல ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புல, கல்வி படிக்கிறாங்க, அதை மனப்பாடம் பண்ணணும், அப்போ அந்த அந்த மாதிரி விஷயங்கள்ல அதை புரிந்து படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய தன்மை, இது போன்ற விஷயங்கள்ல கடுமையான ஒரு தடை தாமதத்தை, ஒரு குழப்பத்தை அவர் ஏற்படுத்துவார். புதன் எந்த நிலையிலும் சனியுடன் கூடவே கூடாது. சனியினுடைய சேர்க்கை பெறுவது, புதன் சனியோடு பரிவர்த்தனை அடைவது, மிக நெருக்கமாக புதன் சனியோடு கூடுவது. இதுல புதன் சனியோடு தான் சார் கூடியிருக்காரு, ஆனாலும் கல்வி நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா அங்க அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா சுபத்துவமா இருப்பார். புதன் சனியோடு கூடி ஒரு குருவின் பார்வையில் இருப்பார். புதன் சனியோடு கூடினாலும் ஒரு சந்திர அதியோகத்தில் இருப்பார். இது போன்ற விஷயங்கள் அங்க வந்துடும். அப்படி இருந்ததுன்னா இதற்கு நிவர்த்தி, புதன் சனியோடு கூடுற நிவர்த்தி என்னன்னா ஒரு குருவின் பார்வை, ஒரு சந்திர அதியோகம், இது போன்ற சுபத்துவம் இங்கே விதிவிலக்காக வரும். அதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதற்கு அடுத்தது மிக முக்கியமான பாவகிரகம் அப்படின்னு சொல்லும் போதுங்க ராகு. புதனோடு மிக நெருக்கமா ராகு கூடக்கூடாது. கல்வி அவர் கடுமையாக தாமதப்படுத்துவார், தடைப்படுத்துவார். புதனோடு மிக நெருக்கமாக ராகு கூடவே கூடாது. இந்த ரெண்டு பாவகிரகம் மட்டும் புதனோடு மிக நெருக்கமாக இணையும் போது கல்வியில கடுமையான ஒரு தடை தாமதத்தையும், அது தொடர்ச்சியா படிக்கிற அதற்குண்டான ஒரு மதிப்பெண்களை முழுமையா பெற முடியல, நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ஆனாலும் அதற்குண்டான ஒரு முழுமையான பலனை எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்வதற்கு காரணம் புதன் சனியோடு கூடுவது, புதன் ராகுவோடு மிக நெருக்கமாக கூடுவது. இந்த பாயிண்டை நீங்க முக்கியமா பார்க்கணும். ஆனா புதன் கேதுவோடு கூடுவது தவறு இல்லைங்க. அது வந்து நிபுணத்துவம்னு சொல்லுவோம், ஆராய்ச்சி படிப்புன்னு சொல்லுவோம், ரொம்ப தீவிரமா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மைகள் கொடுக்கும். ஆனா புதன் ராகுவோடையும் எந்த நிலையிலும் சனியுடன் இணையக்கூடாது. புதன் எந்த கிரகத்தோடு இணைந்தால் அபரிமிதமான கல்வியில வளர்ச்சி ஏற்படும். புதன் சுக்கிரனோடு இணைவது, புதன் குருவோடு இணைவது அல்லது குருவின் பார்வையை பெறுவது, இந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பை மட்டும் புதன் பெற்றுவிட்டால் அபரிமிதமான கல்வியில அற்புதமான வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். புதன் சுக்கிரனோடு நெருங்கி இணைவது, புதன் குருவோடு நெருங்கி இணைவது, இது போன்ற அமைப்புல இருக்கும்போது நல்ல ஒரு கல்வி வளர்ச்சி அந்த ஜாதகத்துல அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அதுல முக்கியமா வந்து இந்த ரெண்டு பாவகரம் சொல்லும்போது சனியோடு ராகுவோடு இணைவது என்று சிறந்த இணைவு இல்லை. இதற்கு விதிவிலக்குகளும் இருக்கு. விதிவிலக்குனா சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். இப்ப இது போன்ற புதன் சனி சேர்க்கை, புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில லட்சுமி நரசிம்மரை வணங்கி வருவது என்பது ஒரு நல்ல ஒரு கல்வியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை அது ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.